பரக்கத் ஸ்போக்கன் இங்கிலிஷ் பாகம் 1. நூலாசிரியர் பர்கத். நெரேட்டர் பர்கத்.
Good morning, காலை வணக்கம். Good afternoon, மதிய வணக்கம். Good evening, மாலை வணக்கம். Good night, இரவு வணக்கம். I'm David, நான் David. I am a strong man. நான் ஒரு பலசாலி. I am a weak man. நான் ஒரு பலஹீனமானவன். I am sure. எனக்கு நன்றாக தெரியும். I am pretty sure. எனக்கு ரொம்பவே நன்றாக தெரியும். I am sure about this matter. இந்த விஷயத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். I am sure about that matter. அந்த விஷயத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். I am sure about the incident. சம்பவத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். I am tired. எனக்கு சோர்வாக உள்ளது. I am tired of listening to you. நீ சொல்வதை கேட்டு கேட்டு எனக்கு சோர்வாக உள்ளது. I am tired of listening to him. அவன் சொல்வதை கேட்டு கேட்டு எனக்கு சோர்வாக உள்ளது. I am tired of listening to her. அவள் சொல்வதை கேட்டு கேட்டு எனக்கு சோர்வாக உள்ளது. I am thirsty. எனக்கு தாகமாக இருக்கிறது. I am hungry. எனக்கு பசியாக இருக்கிறது. I am angry. நான் கோபமாக இருக்கிறேன். I am sad. நான் சோகமாக இருக்கிறேன். I am happy. நான் சந்தோஷமாக இருக்கிறேன். I love you. நான் உன்னை காதலிக்கிறேன். I assure you that it will happen. அது நடக்கும் என்று நான் உன்னிடம் உறுதி கூறுகிறேன். I assure you nothing of that sort will happen. அந்த மாதிரி ஏதோ நடந்துராதுன்னு நான் உனக்கு உறுதி கூறுகிறேன்.
Sample complete. Ready to continue?